மகிழ்வித்து மகிழ். நமக்கு துரோகம் செய்தவர்களின் உறவு மறுபடியும் நீடிக்குமானால் உடைந்த கண்ணாடியில் அசிங்கமாகத் தெரியும் முகம் போலத்தான் அவர்களின் உறவும். எதிர்காலம் என்ற ஒரு நிகழ்வின் பயத்தை விட அதை பற்றிய கற்பனை பயம்தான் அதிக பயத்தை கொடுக்கின்றது. நிழல் சூழ்நிலைகளால் பிரதிபலிக்கப்படுகின்ற பொய். சத்தியத்தில் பிரதிபலிக்கும் பிம்பங்களே சுழற்சியின் சூழ்நிலைகளை ஆறுதல் படுத்துகின்றன. கத்தியால் குத்தினால் கூட ஒரு நிமிடம்தான் வலி. ஆனால் அன்பை காட்டி ஏமாற்றினால் ஒவ்வொரு நிமிடமும் வலிதான். காலம் யாரிடமும் எதையும் எப்போதும் பேசுவதில்லை. ஆனால் அது எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் தவறாமல் பதில் சொல்லும். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளையும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். துரோகங்களை எப்போதும் புன்னகையுடனே எதிர்கொள்ளுங்கள். வேறெப்படியும் அதை வெல்ல முடியாது. ஏமாறும் முன் தெரியாது நாம் ஏமாற்றப்படுவோம் என்று. ஆனால் ஏமாற்றம் அடைந்த பிறகு அதை ஏன் நினைக்கணும்? வாழ்க்கையில் நிம்மதி, மகிழ்ச்சி மற்றும் ஏமாற்றம் இதுவும் வாழ்க்கையோடு தொடர்புடையது. யார் ஒருவன் நடப்பது அனைத்தும் நாம் தான் பொறுப்பு என்று உணர்ந்து வாழ்கிறானோ அவனே வெற்றியாளன். காரணம், தனக்கு என்று வந்தால் அதை சரியாக கையாள அவனால் மட்டுமேதான் செய்கிறேன் என்று உணர்ந்து செய்தால் நமக்கு தோல்விகள் அதிகம் சந்திக்கின்றோம். முக்கியத்துவம் இல்லை என்ற பட்சத்தில் முடிந்தவரை முகம் காட்டாமல் இருப்பது நல்லது. பகவத்கீதை அத்தியாயம்பதம். யோகப் பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமலும் ஈடுபட வேண்டும். மனக்கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். ஸ்ரீமத் பகவத்கீதை இரண்டு ஆல்ட சாங்கிய யோகம் பாகம் பதினெட்டு முப்பத்தொன்பது. ஆத்ம தத்துவத்தைப் பற்றிய அறிவு உனக்கு புகட்டப்பட்டது. இனி பார்த்தா யோகத்தைப் பற்றி கேள். யோகப் புத்தியைப் பெறுவாயானால் நீ கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுவாய். வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி சோதனைதான் யாவும் என்றால் தோன்றாது எதுவும். இப்படி ஓர் பதிவு. ஆனால் நினைத்ததை நினைத்தபடியே நினைத்த விதத்தில் எண்ணி வேதனைப்படக்கூட நீ சுகமாக சுதந்திரமாக இருக்கிறாய்தானே. அப்புறம் ஏன் வேதனைப்பட எண்ண வேண்டும்? சந்தோஷமாக எதையும் எப்படியும் எண்ணி சிந்திக்க கொடுத்த சுதந்திரத்தை எண்ணி மகிழலாம்தானே? வாழ்த்துகள் உங்களுக்கு இருக்கும். சுதந்திரம் கூட இல்லாத எத்தனையோ உயிர் யாரோ சிந்திக்க கட்டளையிட்டதை எண்ணியே சிந்தித்து தவிக்கும்போது நீங்கள் பெற்றிருக்கும் சுதந்திரம் அளபெரியாதது.
விளக்கம். ஆத்ம தத்துவம் பதினோராவது ஸ்லோகத்தில் இருந்து முப்பதாவது ஸ்லோகம் வரையில் போதிக்கப்பட்டது. யோக விஷயம் நாற்பது, நாற்பத்து ஒன்று, நாற்பத்தைந்து, ஐம்பத்து மூன்று ஆகிய ஸ்லோகங்களில் இனி போதிக்கப்படும். இங்கு யோகம் என்று சொல்லப்படுவது பெரிதும் கர்மமே ஆகும். ஒவ்வொரு கலைஞானத்திலும் சாஸ்திரத்திலும் தத்துவ விளக்கம் அல்லது உபபத்தி தியரி என்றும் அனுஷ்டானம் பிராக்டிஸ் என்றும் இரண்டு அம்சங்கள் இருக்கின்றன. முந்தியது புத்தியில் தத்துவத்தை நன்றாக படியும்படி செய்கிறது. பிந்தியது பழக்கத்தில் வந்து பயன்படுகிறது. இனி பகவான் தத்துவ விளக்கத்தை சாங்கியம் என்றும் அதை கடைபிடிப்பதை அனுஷ்டானத்தில் யோகம் என்றும் சொல்கிறார். எனவே வாழ்க்கை தொடர்புடைய உண்மைகளை விசாரிப்பதும் கடைபிடிப்பதும் சேர்ந்து பெரும் நன்மையை நமக்குத் தரும். பல பேர் எதையும் ஆராய்ந்து பார்க்காது செயலாற்றுகின்றனர். சிலர் கருத்தில் கொள்கின்றனர், ஆனால் செயலில் கொண்டு வரமாட்டார்கள். அறிவை பெறுவதும் அது செயலாக பரிணமிப்பதும் சேர்ந்தே இருக்க வேண்டும். அர்ஜுனா, நீ யோகத்தைப் பற்றிய அறிவைப் பெற்றால் மட்டும் போதாது, அதை செயல்படுத்த வேண்டும். அவ்வாறு நீ செயல்படுத்தினால் கர்மபந்தத்திலிருந்து விடுபடுவாய் என்கிறார் ஸ்ரீ கிருஷ்ண பகவான். ஃபார்ட்டி இன்ச்சஸ் இதில் முயற்சி வீண் போவது இல்லை. குற்றம் ஒன்றும் வராது. இதை சிறிது பழகினாலும் பெரும் பயத்திலிருந்து இது காப்பாற்றும். விளக்கம். பயிர் தொழில் செய்பவர்கள் அறுவடை செய்யாவிட்டால் எல்லாம் பயனற்றுப் போகும். கர்ம யோகத்தை கடைபிடிப்பதும் அத்தகையதே. ஒரு நாள் உண்ட உணவிற்கு ஏற்ற பயன் இருப்பது போன்று யோகத்தை கடைபிடிப்பதற்கு ஏற்ற அளவு அதில் பயனுண்டு. மருந்து வகைகளை முறைதவறி கையாண்டால் நோயை போக்குவதற்கு பதிலாக அது உயிரை போக்கும் விஷமாக மாறி அமைந்து விடுவதுண்டு. அத்தகைய குற்றம் யோகத்தில் ஏதாவது வந்துவிடுமோ என்ற சந்தேகம் தேவையில்லை. அதை கொஞ்சமாக நாம் கடைபிடித்தாலும் ஆத்மஸ்வரூபத்தை அது விளக்க வல்லது. ஆத்மஸ்வரூபத்தை அறிகிறவன் பிறப்பு இறப்பு தொடர்புடைய பெரும் பயத்திலிருந்து விடுபடுகிறான். எனவே அர்ஜுனா, யோகத்தைப் பற்றி நீ அறிய வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். இதை முயற்சி செய்து பார்ப்பதால் உனக்கு எந்த குற்றமும் வராது. இந்த யோகத்தினால் உன்னை பெரும் பயத்திலிருந்த விடுவித்து தயக்கமின்றி எந்த செயலையும் திடமாக உன்னால் செய்ய முடியும் என்கிறார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். அதாவது கிருஷ்ணர் கூறும் ஞான மார்க்கத்தை கடைபிடித்தால் வாழ்வில் வரும் துயரங்கள், குழப்பமான மனநிலையெல்லாம் விலகிவிடும்.